Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்ன காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருக்க குரு வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் வந்து படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. நிறைய சேஞ்ச் ஓவர் பண்ணணும்னு நினைப்பீங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். வேலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு போகிறது சந்திரனுடைய எட்டாம் அதிபதி சாரத்தில் போகிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி, ஸோ தாய்மாமன் வரும் கொஞ்சம் இப்போ கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தாய்மாமன்ட்ட பேசும்போது பழகும்போது பார்த்து இருந்துக்கணும். இரண்டாம் அதிபதியான சனி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ இதில் சனி தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூன்றில் உள்ள சனி வந்து வக்கரமாக இருந்து அது வந்து ஆறாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது பிரயாணங்கள், ஸோ நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க. ஸோ நிறைய பிரயாணங்கள் உள்ளூர், இந்த ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். வேலை விஷயமாகவும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நான்காம் அதிபதியான குரு, ஸோ நான்காம் அதிபதியான குரு வந்து ஆறில் இருக்கும்போது நிறைய கடன் வாங்கி ஏதாச்சும் சொத்து வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது உங்களோட தகுதிக்கு மீறி ஏதாச்சும் வாங்கிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயங்கள், தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு தேர்வு தேவைப்படலாம், கொஞ்சம் பார்த்துருந்துங்க. அப்படி இல்லைன்னா மன ரீதியாக கொஞ்சம் ரெண்டு பேரும் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ சண்டைகளோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோட குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் சில நேரங்கள் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதை தவிர்க்க முடியாது. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. வேலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதி புதனும் எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸும் டென்ஷன்ஸும் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இந்த ஒரு ஒரு வாரம். ஏன்னா எல்லாமே வேகமாக நகர கிரகங்கள், அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் அதிபதி சந்திரன் வந்து ரொம்ப சிறப்பான பலன். பட் எட்டில் உள்ள கிரகங்கள் சுக்கிரன் புதனாக இருக்கும்போது பெண்கள் விஷயங்களையும் சரி, சின்ன சின்ன படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்து. நீங்களே பெண்ணாகுது, நீங்களே உள்ளுக்குள்ளே யோசிப்பீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அப்படியா இருக்கலாமேன்னு சொல்லி ஒரு புலம்பல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆல் இந்த கேம் இதெல்லாம் மேட்ரு ஆஃப் ஒரு ஒன் வீக் தான், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் எல்லாம் மாறிடும். அது கொஞ்சம் பார்த்துட்டு இருக்குங்க. ஒன்பதாம் அதிபதியான சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கிற காலகட்டங்கள். ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வெளிநாடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. பத்தாம் அதிபதியான புதன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டில் போய் சாப்பிடும்போது ஏதாவது வம்பு வழக்கு, இந்த கோழியில் என்னது கோழிக்கறினால குடும்பம் பிரிஞ்சதுலாம் உங்களுக்கு நிறைய இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வந்து இப்போ இதே எட்டாம் அதிபதி வந்து பதினொன்றுலேருந்து அது ராஜயோகமாக மாறும். ஆனால் இப்போ பதினொன்றாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது நண்பர்களால் வந்து நமக்கு ஏதாச்சும் தொல்லைகள் டென்ஷன்ஸ் வர்றதுனால நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டென்ஷனை உருவாக்கும். பன்னெண்டாம் அதிபதி அஞ்சிலும் குழந்தைகளுக்காக நிறையா செலவு பண்ணுறது, குழந்தைகள் நம்மை விட்டு வெளியில் போய் படிக்கிறது, வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து ஏழிலிருந்து ஒன்பதாம் அதிபதி நிறைய பிரயாணங்கள், அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள், நல்ல லாபங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தியான ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களும். புதன் வியாழன் மட்டும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும், அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் வந்து நிறைய செலவு பண்ணுறது, கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். கலைஞர்கள் வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க, ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு சொத்துக்கள் விற்பனையாக இருந்ததுன்னா அது விற்பனையாகி ஒரு பணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்களோ கொஞ்சம் மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம், குரு வந்து ஆறிலிருந்து சந்திரனுடைய எட்டாம் அதிபதியுடைய சாதனம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வேலையிலும் சரி கடன் கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், பார்த்து நடந்துக்குங்க.
தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து ஆறாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது நிறைய வேலையில் நிறைய சேஞ்சஸ் வரும். ஸோ வேலையிலே வந்து ஒரு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறுறது, இல்லை ஒரு இன்டர்னல் ட்ரான்ஸ்ஃபர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு புதன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் ஏதாச்சும் வாக்குவாதங்களால் வந்து ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம். ஏன்னா அந்த தொழிலில் வந்து அகலக்கால் வச்சு ஏதாவது கடனில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது அவர் வந்து பதினொன்றாம் அதிபதி நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக, நண்பர்கள் எங்கன்னா பார்ட்டி கூப்பிட்டாங்கன்னா போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் லூஸ் ஸ்டாக் விட்டு மாட்டிக்காதீங்க. நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு ஏதாவது எவனையா கிண்டல் பண்ண போயிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து ஏன்னா அது அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தணும். சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இது வந்து நவராத்திரியில் வந்து நான்கு வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒன்று ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும் இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஒம்பது நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது எந்த மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மனை நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே. ஸோ பாலாம்பிகைன்னா ஓம் பாலாம்பிகை ஓம் பாலா, இந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலை, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அந்த விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit, so jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன்பது நாள் போது ஒரு ஒன்பது புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீங்கள் முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு ரெண்டு வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ நாலு நவராத்திரினா நாலு நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ இந்த நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படி கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு ஒம்பது நான்கு நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.